சுப்ரீம் கோர்ட்டில் நடக்கும் சீக்ரெட்! என்னை காயப்படுத்திய நீதிபதிகள். அதிர்ச்சி தீர்ப்புகளின் பின்னணி ரகசியத்தை அம்பலப்படுத்திய வழக்கறிஞர் கிஷோர். ஆதாரங்களை வெளியிட்டதால் சிக்கிக்கொண்ட நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. தலைமை நீதிபதி b.r.havai மீது செருப்பு வீசிய விவகாரத்தில் சீனியர் வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் வழக்கறிஞர் பார் கவுன்சிலால் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று அவர் ANI செய்தி நிறுவனத்திற்கு ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். அதில் ஹஜரா கோவில் உள்ள ஜவாரி கோவிலில் விஷ்ணு சிலையின் அமைப்பை மீட்டெடுக்கத்தான் தாக்கல் செய்த மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்ததால் பெரிய அளவில் காயமடைந்ததாக கூறியிருக்கிறார். குறிப்பாக சிலையின் தலையை புனரமைக்க வேண்டுமானால் அந்த சிலையிடமே போய் பிரார்த்தனை செய் என்று அவர் என்னை கேலி செய்தார். அதுதான் எனக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியது. சட்டவிரோதமாக வேறொரு மதத்தினரின் நிலமோ அல்லது அமைப்பு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் வழக்குகளில் உச்சநீதிமன்றம் பாகுபாடான அணுகுமுறையை கடைபிடிக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக ஹெல்த் வானியில் ரயில்வே நிலத்தை ஒரு சமூகம் ஆக்கிரமித்திருந்ததை போன்று பெரும் மதங்களுக்கு எதிரான வழக்குகளை நாம் பார்க்கும்போது உச்சநீதிமன்றம் 3 ஆண்டுகளுக்கு முன்பு அதற்கு தடை விதித்தது. நூபூர் சர்மாவின் வழக்கில் நீங்கள் சூழ்நிலையை கெடுத்துவிட்டீர்கள் என்று நீதிபதிகள் கூறினார்கள். ஆனால் சனாதன தர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜல்லிக்கட்டு மற்றும் கிருஷ்ண ஜெயந்தியின் போது நடத்தப்படும் உரியடி போன்ற விஷயங்களில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகள் என்னை காயப்படுத்திவிட்டன என்றும் வழக்கறிஞர் கிஷோர் கூறியிருக்கிறார். மேலும் நீதிமன்றம் நிவாரணம் வழங்க விரும்பவில்லை என்றாலும் கூட குறைந்தபட்சம் அதை பரிகாசம் செய்யக்கூடாது. அந்த வகையில் என்னுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது ஒரு அநீதி. நான் வன்முறைக்கு எதிரானவன், எந்த குழுவுடனும் தொடர்பில்லாத ஒரு சாதாரண மனிதன், எந்த போதைப் பொருளின் தாக்கத்திலும் இல்லை. இப்படி எல்லா விஷயத்திலும் நான் நேர்மையாக இருப்பதினால்தான் நீதிபதிகளின் செயல்பாட்டை கடுமையாக எதிர்த்தேன். அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் தீர்ப்புகளால் நான் காயமடைந்திருக்கிறேன். அதனால் நீதிபதி மீது நான் நடத்திய தாக்குதலை நினைத்து வருத்தப்படவில்லை. எனக்குள் இருந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தினேன். அதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார் வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர். குறிப்பாக இஸ்லாமிய மதங்களின் ஆக்கிரமிப்புகளுக்கும் அந்த மதம் சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்கும் உச்சநீதிமன்றம் ஆதரவாக இருப்பதாகவும் கூறியுள்ள அவர், இந்த மதம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் என்றாலே அவதூறாக பேசுவதும் கடந்த கால சம்பவங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்களையும் அவர் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே இதுவரை சனாதன தர்மத்துக்கு ஆதரவாக வழக்கறிஞர் கிஷோர் பேசியதாக கூறி வந்தவர்கள் கூட இப்போது கடந்த காலங்களில் உச்ச நீதிமன்றம் எப்படியெல்லாம் மற்ற மதங்களுக்கு சாதகமாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் செயல்பட்டுள்ளார்கள் என்பது குறித்த ஆதாரங்களை எடுத்து வைத்திருப்பதால் அனைவருமே அதை கவனிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் உச்ச நீதிமன்றத்தின் கடந்த கால தீர்ப்புகளும் தற்போது பலரது கவனத்திற்கு வந்திருப்பதோடு அதில் எப்படிப்பட்ட தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்று ஆளாளுக்கு பரிசீலனை செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதனால் வழக்கறிஞர் கிஷோரை விமர்சித்தவர்கள் கூட அவர் தனக்குள் ஏற்பட்ட கோபத்திற்கான காரணத்தை அவர் வெளியிட்ட பிறகு அந்த கோபத்திலும் ஒரு நியாயம் இருப்பதாக கூறி வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. பீகாரில் நீக்கப்பட்ட 3.66 லட்சம் வாக்காளர்கள், உச்சநீதிமன்றம் போட்ட புதிய உத்தரவு. பீகாரில் அக்டோபர் 9 மற்றும் 11ஆம் தேதிகளில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பீகாரில் தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை எடுத்தது. அப்போது 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பீகாரில் 7.89 கோடி வாக்காளர்கள் இருந்த நிலையில் 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டதால் 7.24 கோடியாக அறிவிக்கப்பட்டது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் உச்சநீதிமன்றத்தில் அதற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. அப்போது இந்திய தேர்தல் ஆணையம் புலம்பெயர்ந்த பீகார் மக்கள் மற்றும் விலாசம் மாறியவர்கள், இறந்து போனவர்கள் என்று ஏராளமான நீக்கப்பட்டு இருப்பதாக கூறினார்கள். அதே நேரத்தில் இரண்டாவது முறையாக 3.66 லட்சம் வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டது. இந்த நேரத்தில் செப்டம்பர் 30ஆம் தேதி புதிய வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் பீகாரில் மொத்தம் 7.42 கோடி வாக்காளர்கள் இருப்பதாகவும் புதிதாக 21.53 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த நிலையில் வாக்காளர் திருத்த சட்டத்தை எதிர்க்கக்கூடிய மனுவின் விசாரணை நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது நீதிபதி சூரியகாந்த் அமர்வு கூறுகையில், இந்திய தேர்தல் ஆணையம் பீகாரின் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவதற்கு முன்பு இரண்டாவது முறையாக நீக்கப்பட்ட 3.66 லட்சம் வாக்காளர்கள் பெயர் விவரங்களை அக்டோபர் 9ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என்று ஆணை போட்டுள்ளார்கள். இதன் காரணமாக புதிய வாக்காளர் பட்டியலில் அறிவித்துள்ள தேர்தல் ஆணையம் அடுத்தபடியாக நீக்கப்பட்ட வாக்காளர்கள் பட்டியலை அறிவிக்க உள்ளது. மேலும் நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த விசாரணையில் நாடு முழுக்க வாக்காளர் பட்டியல் திருத்த சிறப்பு பணிகள் நடந்து வருவதற்கு தடை விதிக்க வேண்டும் திமுக சார்பில் வழக்கறிஞர்கள் நீதிபதியிடம் கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு நீதிபதி சூரியகாந்த் கூறும்போது, வாக்காளர் திருத்த சட்டம் என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தின் வரம்புக்குள் வருகிறது. அதனால் பீகாரை தொடர்ந்து மற்ற மாநிலங்களிலும் இந்த திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது அதற்கு நீதிமன்றம் தடை போட முடியாது. வாக்காளர் பட்டியல் திருத்த சட்டம் என்பது தேர்தல் கமிஷனின் கடமையாகும். நாடு முழுக்க நேர்மையான முறையில் தேர்தல் நடத்துவதற்கான பணிகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதனால் அதற்குள் நாங்கள் தடை போட முடியாது. அதோடு தேர்தல் கமிஷனின் உரிமையில் கை வைக்கும் செயல், அவை அனைத்திலும் நீதிமன்றம் தலையிட்டால் விதிமீறல் ஆகிவிடும் என்று கூறிய நீதிபதி அதற்கு தடை போட மறுத்துவிட்டார். மேலும் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக சில அரசியல் கட்சிகள் கூறுகிறார்கள். ஆனால் அதற்கான ஆதாரத்தை தருவதில்லை. அதனால் இதுபோன்ற அரசியலுக்காக கூறப்படும் கருத்துக்களின் அடிப்படையில் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல முடியாது. அதோடு இது குறித்து எந்த பொதுமக்களும் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டவில்லை, அரசியல் கட்சிகள் மட்டுமே குற்றம் சாட்டுகின்றனர் என்றும், பாஜகவுக்கு எதிரான அரசியலுக்காக காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் இந்த வாக்காளர் திருத்த சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்திருப்பதை சுட்டிக்காட்டும் வகையில் கருத்து கூறிய நீதிபதி இந்த வழக்கை மறு தேதிக்கு ஒத்தி வைத்துள்ளார்.
அடுத்த செய்தி. thirumavalavan இன் கார் ஸ்கூட்டர் மீது மோதியது. தட்டி கேட்ட வழக்கறிஞரை நடுரோட்டில் அடித்து துவைத்த விசிகவினர். அண்ணாமலை, எடப்பாடி கண்டனம். தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan நேற்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஹவாய் மீதான தாக்குதலை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர் சென்னை உயர்நீதிமன்றம் அருகே காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது தங்களுக்கு முன்பு சென்று கொண்டிருந்த ஒரு ஸ்கூட்டர் மீது thirumavalavan இன் கார் மோதியது. ஆனால் அந்த ஸ்கூட்டரை ஓட்டிச் சென்ற வழக்கறிஞர் ஸ்கூட்டரை சாலையில் நிறுத்திவிட்டு ஏன் எனது கூட்டத்தின் மீது மோதினீர்கள் என்று கேள்வி கேட்டுள்ளார். அதையடுத்து thirumavalavan இன் காருக்குள்ளிருந்து அவரது ஆதரவாளர்கள் வெளியே வந்து அந்த வழக்கறிஞரிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அவரை சரமாரியாக தாக்கியுள்ளார்கள். அவரது ஸ்கூட்டரையும் ஆவேசமாக தள்ளிவிட்டார்கள். அப்போது காவல்துறையினர் தடுத்த போதும் விசிகவினர் விடாமல் அந்த வழக்கறிஞரை துரத்தி துரத்தி தாக்கினார்கள். ஆனால் இப்படி தாங்களே அந்த வழக்கறிஞரை அடித்து விரட்டிவிட்டு thirumavalavan உக்கு பாதுகாப்பில்லை என்று கூறி விசிகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது காவல்துறையினருக்கும் அவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. குறிப்பாக வழக்கறிஞரை நீங்கள் தானே தாக்கினீர்கள் என்று காவல்துறையினர் அவர்களிடத்தில் வாக்குவாதம் செய்தார்கள். விசிகவினரின் இந்த செயல்பாட்டுக்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பட்ட பகலில் நடு ரோட்டில் அதிர்ச்சியூட்டும் வகையில் விசிக ரவுடிகள் ஒரு வழக்கறிஞரை தாக்கியுள்ளார்கள். அந்த வழக்கறிஞர் தன் மீது மோதிய கார் ஓட்டுநரிடம் கேள்வி கேட்டதால் தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த கார் விசிக தலைவர் thirumavalavan ஐ ஏற்றிச் சென்றுள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால், thirumavalavan இன் இந்திய தலைமை நீதிபதி மீதான தாக்குதலை கண்டித்து ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பியிருக்கிறார். அப்போதுதான் அவரது கட்சியினர் வழக்கறிஞரை தாக்கியுள்ளார்கள். இதுவே அவர் நீதிபதியாக இருந்தாலும் இவர்கள் அந்த இடத்தில் தாக்கிதான் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துவது வேடிக்கையாக உள்ளது என்று அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள செய்தியில், ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருக்க வேண்டிய thirumavalavan ஆதிக்க மனப்பான்மையோடு செயல்படுவதா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஹவாய்க்கு மேடை அமைத்து பேசினீர்களே, உங்கள் கட்சிகள் நடத்திய வன்முறையை தலைமை நீதிபதி துளியாவது ஏற்பாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு லட்சணத்திற்கு நீங்களும் விசிகா தொண்டர்களுமே சாட்சியாகிவிட்டீர்கள். உங்களது இந்த அதிகார மமதையெல்லாம் இன்னும் 7 மாதங்கள் தான். தமிழக மக்களின் துணையோடு உங்களது அதிகார திமிரை வீழ்த்துவோம் என்று எடப்பாடி பழனிசாமியும் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
karur செல்வதற்கு டிஜிபி அலுவலகத்தில் அனுமதி கேட்ட விஜய். கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் விஜய் நடத்திய பிரச்சாரத்தில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தார்கள். இந்த சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பல கட்சி தலைவர்களும் அங்கு சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி வரும் நிலையில் விஜய் கட்சியினர் மட்டும் தாங்கள் சென்றால் பிரச்சனை ஏற்படும் என்று அந்த பக்கம் செல்லவில்லை. இப்படியான நிலையில் மீண்டும் தான் karur செல்வதற்கு அங்குள்ள காவல்துறையிடம் இமெயில் மூலம் அனுமதி கேட்டுள்ளார் நடிகர் விஜய்.
இந்த நிலையில் இன்று தனது வழக்கறிஞர் மூலம் சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்திலும் karur செல்ல தனக்கு அனுமதி வழங்குமாறு மனு அளித்திருக்கிறார் விஜய். அப்படி தான் karur மக்களை சந்திக்கும் போது தனது பிரச்சாரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறுவதோடு தலா 20 லட்சம் நிதி வழங்கவும் திட்டமிட்டிருக்கிறார் விஜய். மேலும் ஏற்கனவே நடைபெற்றது போன்று ஒரு சம்பவம் இனிமேலும் தனது பிரச்சாரங்களில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே தற்போது தன்னுடைய செக்யூரிட்டியை பலப்படுத்தியிருக்கும் விஜய் காவல்துறையிடமும் முறையான அனுமதி பெற்று தான் மக்களை சந்திப்பதற்கு சரியான இடம் தேர்வு செய்யப்பட்ட பிறகுதான் அங்கு புறப்பட்டு செல்வார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் காவல்துறை karur செல்ல அனுமதி கொடுத்த பிறகு விஜய் அங்கு செல்லும் தேதி அறிவிக்கப்படும் என்றும் தமிழக வெற்றி கழக வட்டாரங்களில் தெரிவித்துள்ளார்கள்.